Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கொஞ்ச நேரம் நம் தேவனை ஆராதிப்போமா? நம் நன்றி உள்ள தேவனோடு நம் ஆராதிக்க வல்லவராய் இருக்கிறார். உம்மை ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை நன்றியோடு, உம்மை நன்றியோடு உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து தகப்பனே அதன் வழியில் நடக்க எங்களுக்கு கிருபை தாங்க. ஹல்லேலூயா. மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். நீ நல்லவர், சர்வ வல்லவர், உங்க இரக்கத்துக்கு முடிவே இல்லை, உங்க அன்பிற்கு அளவே இல்ல, உங்க இரக்கத்துக்கு முடிவே இல்ல, உங்க அன்பிற்கு அளவே இல்ல. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும், அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். மெய்யான எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டீர். மெய்யான எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டீர். நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம் இரக்கத்திற்கு முடிவே இல்ல, உம் அன்பிற்கு அளவே இல்ல. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை உங்கள் மேலே விழுந்ததையா. எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனை உம் மேலே விழுந்ததையா. ஐயா உம் மேலே விழுந்ததையா. பாமி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். ஆமாங்க. ரகமா ஷகமா ரக லாதன மரபா லஷகதரி அந்தரபோ. ஆவியானவரே, ஆவியானவரே, அப்பா எங்கள் மனதுருகும் தெய்வமே, எங்களை ஒருபோதும் கைவிடாத நேசரே, நாங்கள் துக்கங்களை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவரே, எங்கள் கண்ணீர்களை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவரே. ராக்காபா ஷபரபா லகமா ரதன மாக்கரபா ஷபரபா கபபா தீபா லாரா மாக்கா ஷகதரி அந்தரபோ. ஆவியானவருடைய வல்லமை அபிஷேகம் எங்கள் மத்தியிலும் பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் மத்தியிலும் இறங்குவதாக.
அப்பா, வியாதியோடு, கண்ணீரோடு, வேதனையோடு தவித்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தாய் தகப்பனை இழந்து, பெற்றோர்களை இழந்து தகப்பனே வாடிக்கொண்டிருக்கிறவர்களையும் கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமை இறங்குவதாக, உம் அக்கினி இறங்குவதாக. ஆறுதலின் தெய்வம் ஆறுதலை தருவீராக இயேசுவின் நாமத்தினால. அப்பாமை ஸ்தோத்திரம். கர்த்தராகிய நான் நீதியின் பாதையில உன்னை அழைத்து உன் கையை பிடித்து உனக்கு தற்காத்து உன் ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைப்பேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு பெலனும் அடைக்கலமான அரணுமானவர். உங்களுக்கு ஆறுதலின் தெய்வன் உங்களுக்கு ஆறுதலை தருகிறவரா இருக்கிறார். மனதுருகிற கர்த்தரை நம்ம விசுவாசிக்கும் பொழுது நம் காரியங்களை எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிறவரா இருக்கிறார். விசுவாசத்தோடும் உண்மையும் உத்தமமாய் அவரை தொழுது கொள்ளும் பொழுது கர்த்தருடைய மகிமை இறங்குவதாக. ரக்காவா ஷகமா ரதனியாந்தரபோ. ஹல்லேலூயா. வெண்மையான அப்பா பரிசுத்தமான உம் அன்பை ருசி பார்க்கிறவர்களுக்கு தெரியும் நீர் எப்பேற்பட்ட தெய்வம் என்று. அப்பா, எங்களுக்காக பலியானின எங்கள் பாவங்களின் நிமித்தம் அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பலியானீரே, சிலுவை சுமந்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பிறருக்காக பிறர் நலத்துக்காக பலியான என் தெய்வம் ஒரு பொழுதும் உங்கள் வேதனையை அறியாது இருக்க மாட்டார். உன் கண்ணீரை அறியாது இருக்க மாட்டார். உன் துக்கங்களை அறியாது இருக்க மாட்டார். அவர் நடத்துவார், உன்னை நித்தமும் நடத்துவார். நடத்த வேண்டிய வழிகளில் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன்னை செழிப்பாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ எதை குறித்தும் கவலைப்படாதே, உன் குடும்பத்தை குறித்து கவலைப்படாதே, உன் பிள்ளைகளை குறித்து கவலைப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பா ஹல்லேலூயா. அப்பா, நீங்க அதை செய்ய போறதுக்காக நன்றி. இதை பார்த்து கொண்டு இருக்கிறவர்களை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அநேக வேதனை நிமித்தமாய் இருக்கிறவர்களை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் பலப்படுத்துங்க, சகாயராயிருங்க, நீங்க வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. எதை நீங்கள் கர்த்தரிடத்தில் கேட்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு தருவாருங்க. அவர் நித்தியமான மனமகிழ்ச்சியை உங்களுக்கு தருகிறவராய் இருக்கிறார். கர்த்தரிடத்தில் கேட்டு அவைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.